அதனாலதான் கடவுள் அதை பத்திரமா ஈரத்துல வச்சிருக்கிறார். ரெண்டு உறுப்பை ஈரத்துல வச்சிருக்காரு. முக்கியமா கண், அடுத்தது நாக்கு. ரெண்டு காரணம். ஒன்று, பார்க்கிற பொழுது மற்றவர்களை ஈரத்தோடு பார், பேசுற பொழுது மற்றவர்களோடு ஈரத்தோடு பேசு. அதுக்காக கடவுள் ஊற விட்டே வச்சிருக்கார். வடை சுடுறதுக்கு உளுந்த தயார் பண்ணி வைக்கிற மாதிரி கொஞ்சம் ஈரமா பேசுறா, ஈரமா பாடுறா, இந்த உறுப்பு ரெண்டும் அப்படியே இருக்குது. அப்ப நாக்குல ஈரம் இல்லாவிட்டால் சுவை தெரியாது. நான் வாரியார், உங்கள வாரியார் எத்தனை பேர் பார்த்தீங்களோ தெரியாது, ரொம்ப அவர் சுவையா சொல்வார். அவர் சொல்லுவார், தண்ணி இல்லாம சமைக்க முடியுமா என்பார். சுவை சமைக்கிறதுக்கு தண்ணி இல்லாம சமைக்க முடியுமா என்று சொல்லிட்டு சொல்லுவார். தன்னிட்ட யாரோ ஒருத்தர் சவால் விட்டாராம், தண்ணி இல்லாம சமைக்கணும், நான் சமைப்பேன் என்று இவர் சொன்னாராம். அப்படியா சமைச்சு காட்டியிருங்க பார்க்கலாம். இல்ல தண்ணி இல்லாட்டி சுவை வராதே, சமைக்க காட்டணும்னு இவர் சொன்னாராம். நான் சாம்பார் வைக்கிறேன், ஒரு 3 கிலோ தக்காளி பழம் வாங்கிட்டு வாண்டாராம். தக்காளி பழத்துல 99% தண்ணி, அதையே நசிச்சு சாம்பார் வச்சிடலாம் அப்படி சொல்லுவார் வாரியார். ஆகவே அந்த ஈரம் என்றது இருக்கிறதே, அதுக்கு அதுதான் சுவை. சுவை என்ற தன்மாத்திரையிலிருந்து நீர் என்கின்ற பூதம் பிறக்கும். அதுல ஒரு ஆச்சரியம் பாருங்க, நீர் எதுல இருந்து பிறக்குது தெரியுமோ? நெருப்புல இருந்துதான் நீர் பிறக்குது. பூத வரிசையிலே ஆகாயத்தில இருந்து காற்று, காற்றிலே இருந்து நெருப்பு, நெருப்பில இருந்துதான் நீர் பிறக்குது. நீருக்கு நெருப்புக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா? நெருப்புல இருந்து நீர் பண்றதை எப்படி நம்புறது என்று கேட்டா, இன்றைக்கும் நீருக்கு ஒரு வெப்பநிலை சொல்கிறோமா இல்லையா? தண்ணிக்கு ஒரு வெப்பநிலை சொல்றீங்களா இல்ல? இது சைவர் பாகை தண்ணி, இது 10 பாகை. சூடேறினா ஏறுது, சூடு ஏத்தினா தண்ணியில சூடு ஏறுதா இல்லையா? அப்ப நெருப்புக்கு சொந்தக்காரனா இருந்தா அப்படிதான் ஏறுது. நெருப்பு வேற நீர் வேற, எங்களுக்கு அப்படிதான் வேற வேறையா தானே தெரியுது. நெருப்பு வேற ஒரு பொருள், நீர் வேற பொருள் தெரியல, தொடர்பு இருக்குது. எப்படின்னா சூடு ஏத்தினா தண்ணியில சூடு ஏறுது அல்லவா? ஆகவே இது நெருப்புல இருந்து தோன்றினதுன்றதுக்கு அது ஒரு சாட்சி. வெப்பநிலை இல்லாத நீர் இல்லை, ஏதோ ஒரு வெப்பநிலை இருக்கும். ஆகவே நீராகிய நாலாவது பூதம் தோன்றியது. மயக்குவதற்கு இவையெல்லாம் அடிப்படை. தன்மாத்திரை மயக்கம், அது மயக்குவதற்கான வாழ்விடங்களை அது உருவாக்குகிறது. அதுக்கு அடுத்ததாக இந்த மூக்கு என்ற உறுப்பு இருக்கிறதே, மெய்வாய் கண் மூக்கு செவியிலே மூக்கு இருக்கிறதே, மூக்கிலே இருந்து வாசனை என்கின்ற அந்த தன்மாத்திரை, வாசனை என்கிற தன்மாத்திரையிலிருந்து எது தோன்றும் என்று கேட்டால் நிலம் தோன்றும். நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? வாசனையிலே இருந்து நிலம் தோன்றும். அதனாலதான் இன்றைக்கும் ஒரு வழக்கம் இருக்கிறது, மண் வாசனை என்று சொல்கிறோம் அல்லவா? மண் வாசனை என்று சொல்கிறோம் அல்லவா? அதாவது வாசனை வேண்டுமானால் மண் இருந்தால் தான் வாசனை வரும், மண் இல்லாவிட்டால் வாசனை வராது. வாசனைக்கு மண்ணுக்கு 5 குணம். அதாவது ஆகாயத்துக்கு வடிவமே இல்லை, காற்றிலே வடிவம் உணரப்படுகிறது, தீயிலே வடிவம் தோன்றி விடுகிறது, நீரிலே வடிவம் ஸ்திரப்படாமல் இருக்கிறது, நிலத்திலே வடிவம் ஸ்திரப்பட்டு விட்டது. இப்ப இதுல நின்று ஆன்மா இந்த 5 விஷய பூதங்களையும் அடிப்படையாக கொண்டு அனுபவம் வரப்போகிறது.
இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இப்ப ஞானேந்திரியங்கள் இருந்தால் அகங்காரத்திலே சாத்வீக அகங்காரத்திலே 6 கருவி, ராஜச அகங்காரத்திலே 5 கருவி, தாமச அகங்காரத்திலே 5 கருவி. அந்த 5 தன்மாத்திரைகள்ல இருந்து 5 பூதம். அப்போ மொத்தம் 21 தோன்றியது. மேலே இருக்கிற 3 சேர்த்தா 24 தத்துவம் ஆன்ம தத்துவம். இதுக்குள்ளேதான் உயிர் தனு கரண புவன போகங்களை பெற்று அனுபவங்களை அனுபவிக்க தொடங்குகிறது. இத்தோடு 36 தத்துவமும் முடிந்தது. இந்த அனுபவங்களை பற்றி என்ன செய்ய போகிறது என்றால் அதையும் சொல்லிவிடுகிறேன். இதையோட இதை முடிப்போம். இந்த அனுபவங்களை பெற்றால்தான் தான் ஈட்டிய கண்ம வினையை ஆன்மா தீர்க்க முடியும். நான் தான் நேற்றே சொன்னேனே, அடிச்சனா யாருக்காவது அடிச்சனா அந்த அடி எனக்கு விழும். விழுவதற்கு நான் இவ்வளவும் தேவை, எனக்கு இத்தனை கருவியும் தேவை. இந்த கருவியெல்லாம் பெற்ற இந்த கருவிக்குள்ளே தான் தனு உடம்பு வருகிறது, கருவிகள் வருகிறது, வாழிடம் வருகிறது, அனுபவம் வருகிறது. இந்த அஞ்சு இவ்வளவுத்தையும் தருவதற்கு பெயர் தான் இந்த 24 தத்துவம் தருகிறபடியால் தான், ஆத்மாவினுடைய அனுபவத்துக்குரிய விஷயங்கள் அத்தனையும் தருகிறபடியால் தான் இந்த 24 தத்துவத்துக்கு ஆத்ம தத்துவம் என்று பெயர். தத்துவங்களை மூன்றாக பிரிப்பார்கள். சிவ தத்துவம் 5, அது இயக்குவது. வித்யா தத்துவம் இயங்க தயாராவது ஆன்மா. ஆத்ம தத்துவம் 24, இந்த 24ம் இயங்குவதற்கு இடம் கொடுப்பது. அப்ப 24 7, எனக்கு கணக்குல வீக், நீங்க கூட்டிக்கொள்ளுங்க. 24 7 31, 31 5 36. இவைதான் 36 தத்துவம். இது நான் தோற்ற முறை சொல்லி இருக்கிறேன். இதுக்குள்ளதான் இருந்து விளையாடி விளையாடி பிறந்து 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 அனுபவம் வர கொண்டு வந்து கொஞ்சத்தை நீக்கலாம் வந்து இங்கிருந்து தேடி கொஞ்சம் கொண்டு போய் பிறகு அதை தீக்கிறதுக்காக வந்து தீக்கிற இடத்துல திருப்பி தேடி கொண்டு போய் இப்படியே அடிபட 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 ஆன்மா மெல்ல மெல்ல பழுக்க ஆரம்பிக்கிறது, பழுக்க ஆரம்பிக்கிறது. அது பல பிறவிகளுக்கூடாக வருகிற பொழுது ஆன்மாவுக்கு ஒரு களைப்பு வரும். நல்லா அதை நினைச்சு கொள்ளுங்கள். களைப்பு என்பது என்ன தெரியுமா? 3 களைப்பு இருக்கிறது. நாங்கள் அதெல்லாம் பகுத்து பார்க்கிறதிலே 3 களைப்பு. ஒன்று உடல் களைப்பு, மற்ற உள்ள களைப்பு, அடுத்தது உயிர் களைப்பு. இந்த உடல் களைப்பும் உள்ள களைப்பும் எங்களில் பெரும்பான்மையினோருக்கு தெரியும். உடல் களைப்பு என்ன தெரியுமா? ரொம்ப கடுமையான வேலை செய்கிறீர்கள் என்று வையுங்கள். வீட்டிலே அன்றைக்கு ஏதோ நிறைய வேலை, உடல் களைப்பு. உடல் களைப்பு வந்தோடனே என்ன செய்கிறீர்கள்? உடனே போய் எங்கேயாவது உட்கார வேணும் அல்லது சாய வேணும் அப்படித்தான் நினைக்கிறோம். ஈஸியாருன்னு ஒன்று செய்தே வச்சிருக்கிறான். ரொம்ப களைச்சு போனா அப்படியே படுத்துறோம். ஏதாவது ஒன்றிலே எங்களை பொறுப்பு கொடுப்பது. கட்டில போய் படுத்துடுறோம், இதுல படுத்துடுறோம், களைச்சு போச்சு உடம்பு. அப்ப உடனே ஓய்வு தேடுகிறது. இதுக்கு பெயர் உடல் களைப்பு. இது எங்கள் எல்லாருக்கும் தெரிந்த களைப்பு.
இன்னொரு களைப்பு இருக்கிறது, கொஞ்சம் உள்ளே போனால் உள்ள களைப்பு என்று ஒன்று இருக்கிறது. இந்த உடலுக்கு உள்ளே இருப்பது உள்ளம். ஒன்றை நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள், உடம்பு ஒரு வேலை செய்யாவிட்டாலும் உள்ளம் களைச்சா உடம்பு களைச்சு போகும். உடம்பு எவ்வளவு வேலை செய்திருந்தாலும் உள்ளம் களைக்காத பட்சத்திலே உடம்பு களைக்காது. உதாரணம் சொல்றேன், வீட்டிலே பெண்ணுக்கு கல்யாண வீடு, மூத்த பெண்ணுக்கு கல்யாண வீடு. இந்த கல்யாண வீட்டுக்கு பெரிய தடல்புடலான ஏற்பாடு, இத்தனை கூட்டம் மேளம், இன்னார் கச்சேரி, உள்ள விஐபிக்கெல்லாம் சொல்லி காலையிலிருந்து கூட்டமான கூட்டம், எல்லாரும் வருகிறார்கள். இந்த அப்பா எல்லாருக்கும் வணங்கி வணங்கி சந்தோஷம் முடிஞ்சு 6 மணிக்கு எல்லாரும் போயாச்சு. ஈச்சியார்ல உடம்பு களைச்சு போச்சு, வந்து படுத்திருக்கிறார். அந்த நேரம் பார்த்து இவருடைய ஒரு நெருங்கின சொந்தக்காரர் வந்துட்டார். அப்பா என்ன சொல்லுவார்? இன்றைக்கு களைச்சுட்டேன், நாளைக்கு வாங்கன்னு சொல்லுவாரா? வீட்டில் நடக்கிறது மகிழ்ச்சியான விஷயம், உள்ளம் களைக்கையில உடம்பு தான் கிடைச்சது. உடனே எழுப்பி வாங்க சார் உட்காருங்க, இதான் நாங்க போட்ட மனவரை, இது திரும்பி இயங்க ஆரம்பிச்சிருவார். ஏன் தெரியுமா? உள்ளம் களைக்கையில உடம்பு களைச்சது. உள்ளம் களைக்காத பட்சத்திலே களைத்த உடம்பு இயங்கும். இப்ப மாறி சொல்றேன், உடம்பு களைக்கவே இல்லை, உள்ளம் களைச்சா விழுந்துருவான். நான் அன்றைக்கே சொன்ன அதே ஓமானம் தான். மனைவியை பிரசவத்துக்கு ஆஸ்பத்திரியிலே கொண்டே விட்டிருக்கிறான். டாக்டர் ஆபரேஷன் தியேட்டர்ல இருந்து வெளியில வருகிறார். வெளியில வந்து, அதை நீங்க மறக்கல, வெளியில வந்து 2 உசுர்ல ஒன்றுதான் தப்பும் வந்துட்டு கண்ணாடியை கலட்டுறார். அது ஏன் கலட்டுறார் என்று சினிமாவில் தான் கேட்க வேணும். கழட்டின உடனே இவனுக்கு பெரிய பதட்டம். உடம்பு ஒரு வேலையும் செய்யல, சும்மா தான் இருந்தான். அந்த வாசல்ல இருக்க அந்த அந்த ஆபரேஷன் தியேட்டர் வாசல்ல வாங்கலையே படுத்துருவான். அம்மா பக்கத்துல இருந்து ஒன்றும் படப்படாதா, நல்லா இப்ப ஏன் படுத்தான்? உடம்பு இயங்கவே இல்லையே. உள்ளே இருந்த உள்ளம் களைத்தது. உள்ளம் களைத்தோடனே உடலும் களைத்து போய்விட்டது. இப்ப இது உங்களுக்கு புரியுதுங்களா? உள்ள களைப்புக்கும் உடல் களைப்புக்கும் இதுதான் வித்தியாசம். இன்னொரு களைப்பு இருக்கிறது, அந்த களைப்புக்கு பேர் உயிர் களைப்பு. அது எங்களுக்கு அனுபவத்திலே இல்லை, சில பேருக்கு மட்டும்தான் அது அனுபவத்திலே இருக்கிறது. அதாவது பிறவிகளிலே திரும்ப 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 பிறந்து பிறவியிலே ஒரு களைப்பு வந்துவிடும். எங்களுக்கெல்லாம் அந்த களைப்பு வரவே இல்லை. சில பேரை பார்க்கறது, 90 வயசு கிழவியும் சாகிற பொழுது நான் அடுத்த பிறவியிலே என் பேரன் வயிற்றுல வந்து பிறக்க வேணும், இப்பவே சீட் புக் பண்ணிட்டு தான் அவ போறா. அப்ப என்ன ஆயிடுது, இவளுக்கு உயிர் களைக்க இல்லை, உயிர் களைப்பு இல்லை. அதனால இன்னொரு பிறவியை மனம் வேண்டுகிறது. எப்படி உள்ளங்களைத்தால் படுத்து விடுகிறானோ அதுபோல உயிர் களைத்தால் பிறவி போதும் என்ற எண்ணம் வந்துவிடும். உயிர் களைப்பு நமக்கு வருவதே இல்லை. அந்த உயிர் களைப்பு வர வேண்டும். உயிர் களைப்பு வந்தால்தான், இந்த உயிர் களைப்பு வருவதானால் என்ன செய்ய வேண்டும்? திருப்பி திருப்பி பிறவியிலே போட்டு இன்ப துன்பங்களாலே அடிக்க விட வேண்டும். அதனால்தான் மாணிக்க வாசகர் சொன்னார், புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாகி மனிதராகி பேயாகி கணங்களாகி வல்லசுரராகி முனிவராகி தேவராகி செல்லான் என்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் என்றாரே, அந்த இழைப்பு உயிரிழைப்பு. அது உடம்பு இழைப்போ உள்ள இழைப்போ அல்ல, அது உயிரிழைப்பு. அவருக்கு அந்த களைப்பு வந்துட்டுது. நமக்கு அந்த களைப்பு வராதப்படிதான் இன்னும் பிறக்க வேணும் பிறக்க வேணும் பிறக்க வேணும் என்று நினைக்கிறோம். நல்லா வேலை செய்து களைச்சவங்க வேலை செய்ய நினைப்பானா? நமக்கு இன்னும் நம்ம ஆத்மாவுக்கு களைப்பு வரையில பிறக்க வேணும் பிறக்க வேணும் என்ற ஆசையை தூண்டிக் கொண்டிருக்கிறபடியால் தான் நாங்கள் பிறந்து கொண்டிருக்கிறோம். அந்த களை அந்த அந்த ஆசை போகும் வரைக்கும் கடவுள் பிறக்க வைப்பார்.